Welcome to R D S tech. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ OnePlus twelve மொபைலோடைய ஓவரால் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு வேளை நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ எண்டில் நெக்ஸ்ட் மாடல் OnePlus ஒரு அப்டேட்டை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மொபைலோடைய டிசைன் எப்படி மேக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா front and back Gorilla Glass use பண்ணியிருக்காங்க. டோட்டலாக அலுமினியம் ஃப்ரேம் யூஸ் பண்ணியிருக்காங்க. வாட்டர் அண்ட் டஸ்ட் ப்ரூஃபும் கொடுத்துருக்காங்க. அதுவும் ஐபி சிக்ஸ் ஃபைவ், அதாவது ஐபி அறுபத்தஞ்சு சிக்ஸ்டி ஃபைவ்ல தான் கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் இதுக்கு முன்னாடி நாம் Redmi Note thirteen Pro Plus அந்த மொபைலில் பார்க்கும்போது அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஐபி சிக்ஸ் எயிட் யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஒருவேளை அந்த மொபைலோடைய ரிவ்யூ நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதையும் கிளிக் பண்ணி பாருங்கள். டிஸ்பிளே வந்து பார்த்திங்கன்னா six point eighty two AMOLED display use பண்ணியிருக்காங்க. ரெஃப்ரெஷிங் ரேட் வந்து பார்த்திங்கன்னா hundred and twenty hertz use பண்ணியிருக்காங்க. Brightness thousand six hundred nits கொடுத்துருக்காங்க. ரெசல்யூஷன் வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் போல் thousand four forty into three hundred and sixty eight mega pixel use பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த மாடலுடைய ரேம் அண்ட் ரோம் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ரேம் அண்ட் ரோம் வந்து பார்த்திங்கன்னா twelve G B two fifty six ஒன்று, sixteen G B five nought two G B ஒன்று, sixteen G B one T B, twenty four G B one T B. டோட்டலாக இதில் நாலு வேரியண்ட்டில் ரேம் அண்ட் ரோம். நெக்ஸ்ட் இந்த மாடலுடைய ஓஎஸ் அண்ட் சாஃப்ட்வேர் என்ன யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். Android fourteen, Oxygen O S fourteen use பண்ணியிருக்காங்க. கலர் ஓஎஸ் சைனா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் இந்த மாடலுடைய கேமரா எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். கேமரா வந்து பார்த்திங்கன்னா பேக்கில் ஃபிஃப்டி மெகா பிக்சர் ஒன்றும், next sixty four mega pixel ஒன்று, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா forty eight mega pixel ultra ஒன்றும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் செல்ஃபி கேமரா வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி டூ மெகா பிக்சருக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. மாடலுடைய பேட்ரி எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோம்னா ஐயாயிரத்தி நானூறு எம்ஏஹெச் பேட்ரி கொடுத்துருக்காங்க. ப நூறு வாட்ஸ் ஒயர்டு சார்ஜரும், நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது வாட்ஸ் ஒயர்லெஸ் சார்ஜரும் கொடுத்துருக்காங்க. இந்த நூறு வாட்ஸ் ஒயர்டு சார்ஜர் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபில் ஆகிறதுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் மினிட்ஸ் ஆகுதுன்னும், அதே ஃபிஃப்டி வாட்ஸ் ஒயர்லெஸ் சார்ஜர் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபில் ஆகிறதுக்கு ஃபிஃப்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகணும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டென் வாட்ஸ் ரிவர்ஸ் சார்ஜரும் இதில் கொடுத்துருக்காங்க. நெட்வொர்க் வந்து பார்த்திங்கன்னா five G and dual SIM, WiFi seven, Bluetooth five point four use பண்ணியிருக்காங்க. ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் டிஸ்பிளே ஃபிங்கர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடலோடைய ப்ரைஸ் செவன்ட்டி தௌசண்டில் லான்ச் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் அடுத்த மந்த் வந்து பார்த்திங்கன்னா OnePlus twelve R அப்படிங்கிற ஒரு மாடல் லான்ச் பண்ண போகிறாங்க பிப்ரவரி சிக்ஸில். நெக்ஸ்ட் மந்த் வந்தோடனே அந்த மொபைலோடைய ரிவ்யூ, நெக்ஸ்ட் இந்த மாடலும் அந்த மாடலும் இருக்க விசஸும் நம்ம சேனல் அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் பாருங்கள், நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.